என் கைகள் பாவங்கள் செய்திட்டால் தம் கையின் காயங்கள் பார்க்கின்றாரே. என் கைகள் பாவங்கள் செய்திட்டால் தம் கையின் காயங்கள் பார்க்கின்றாரே. தீய வழியில் என் கால்கள் சென்றால் தம் காலின் காயங்கள் பார்க்கின்றாரே. தீய வழியில் என் கால்கள் சென்றால் தம் காலின் காயங்கள் பார்க்கின்றாரே. சிலுவை நாதர் இயேசுவின்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகிமை நிறைந்த நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாயிருக்கிறீர்கள், மலையின் மேல் இருக்கிற பட்டணம் மறைந்திருக்க மாட்டாது. தேவன் மனுஷனை தம்முடைய சாயலிலே உண்டாக்கினார். சூரியனும் சந்திரனும் வெளிச்சத்தை பிரதிபலிக்கிறது. அதே போல மனுஷன் தேவனுடைய அதிகாரத்தையும் தேவ மகிமையையும் வெளிப்படுத்தும்படியாக உண்டாக்கப்பட்டான். ஆனால் மனுஷன் பாவத்தின் நிமித்தம் அந்த பிரதிபலிப்பின் சுவாபத்தை இழந்துவிட்டான். இன்னும் மனுஷனுடைய ஜீவியம் அந்தகாரமானது. அவன் தன் பிரயாசத்தினாலே இந்த இருளை நீக்கதற்கு முயற்சிக்கிறான். ஆனால் அவன் அதிலே தோல்வி அடைகிறான். மனுஷனை தன்னுடைய பழைய நிலைமைக்கும் அந்த அந்தஸ்துக்கு அவனை சேர்க்கவும் அந்த தேவ பிரதிபலிப்பின் சுவாபத்தை மறுபடி நிலைநிறுத்தும்படியாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மனுஷ ஜாதியின் பாவ சுமையை தம்மேல் ஏற்றுக்கொண்டு சிலுவையில் பலியானார். யாரெல்லாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைக்கிறார்களோ அவர்கள் இரட்சிப்பை பெறுகிறார்கள், அவர்கள் சுத்திகரிக்கப்படுகிறார்கள். அதற்கு பின்பு அவர்கள் தேவனுடைய அதிகாரத்திற்கும் தேவ மகிமைக்கும் பிரதிபலனாய் இருக்கிறார்கள். ஆகவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அந்த மனுஷர்களை பார்த்து, நீங்கள் உலகத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள் என்கிறார். அது ஒளிந்திருக்க மாட்டாது. நீங்களும் தேவனுடைய அதிகாரத்தையும் அவர் மகிமையையும் பிரதிபலிப்பதற்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மேல் விசுவாசம் வைக்க விரும்புகிறீர்களா?